திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர்.
அதிகாரம் 30. வாய்மை. குறள் 1. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றத் தீமை இலாத சொலல். வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால், அது மற்றவர்களுக்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும். குறள் 2. பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்த்த நன்மை பயக்குமெனின். குற்றம் தீர்த்த நன்மையை விளக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். குறள் 3. தன்னெஞ் தறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்துப் பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதைக் குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். குறள் 4. உள்ளத்தார் பொய்யா தொழியின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். ஒருவன் தன் உள்ளம் பொய் சொல் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களிலெல்லாம் இருப்பவனாவான்.
அறிய
குறள் 5. மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானஞ் செய்வாரின் தலை. ஒருவன் தன் மனதோடு பொருத்த உண்மையைப் பேசுவானானால் அவன் தவத்தோடு தானமும் ஒருங்கே செய்தவரை விட சிறந்தவனாவான். குறள் 6. பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அஃது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். குறள் 7. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. பொய்யாமையாகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச்
செய்தலும் நல்லது ஆகும்.
குறள் 8. புறத்தூய்மை நீரா னமையும் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரின் ஏற்படுத்தும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். குறள் 9. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகளெல்லாம் விளக்குகள் அல்ல. சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். குறள் 10. யாமையா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற.
யாம் உண்மையாகக் கண்ட பொருட்களுள் வாய்மை விட எத்தன்மையானாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை.